அன்பர்களே, நரேந்திர மோடி என்ற நபரை உருவாக்கியது RSS அமைப்புதான் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒரு தனியார் நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் பாரத பிரதமர் மோடி கூறியதாவது: சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுடன் நெருக்கமாக பழகுவது எனக்கு பிடிக்கும். எனது கிராமத்தில் RSS அமைப்பின் ஷாகா நடந்து வந்தது. ஷாகாவில் பாடும் தேசபக்தி பாடல்கள் என்னை வெகுவாக கவர்ந்தது. அது எனக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அப்படித்தான் நான் RSS தொண்டனாக மாறினேன். நீங்கள் எதை செய்தாலும் அது தேசத்தின் நன்மைக்காக இருக்க வேண்டும் என்று RSS ஷாகாவில் சொல்லிக் கொடுத்தார்கள். நீங்கள் கல்வி கற்றால் அது நாட்டிற்கு பலன் உண்டாக வேண்டும். நீங்கள் உடற்பயிற்சி செய்தால் அதன் மூலம் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கி தேசத்தை சக்திப்படுத்த வேண்டும் என்று கூறியது. அதைத்தான் RSS கற்பிக்கிறது. RSS இன்று ஒரு மிகப்பெரிய அமைப்பு. சங்கம் தனது 100வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய தன்னார்வ அமைப்பு உலகில் வேறும் எங்கும் இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் சங்கத்துடன் தொடர்பில் உள்ளார்கள். ஆனால் RSS புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல. மக்கள் சங்கம் குறித்து சரியாக படிக்க தயாராக வேண்டும். நம் வாழ்வின் லட்சியம் என்ன என்பதை சங்கம் படிப்பிக்கிறது. தேசம்தான் எல்லாம், மக்களுக்கு சேவை செய்வது இறை வழிபாட்டிற்கு இணையான செயல் என்று சங்கம் கற்பிக்கிறது. வேத காலம் முதல் நமது கலாச்சாரமும் இதைத்தான் கூறுகிறது. துறவிகள் கற்பித்ததும் விவேகானந்தர் சொன்னதும் RSS செய்வதும் ஒன்றுதான். கணவேஷத்தில் ஒரு மணி நேரம் ஷாகாவில் பங்கேற்பது மட்டும் சங்கம் செய்யவில்லை. நாம் சமுதாயத்திற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சங்கம் கற்பிக்கிறது. சங்க அமைப்பினர் இணைந்து சேவா பாரதியை உருவாக்கியது ஏழைகளுக்கு உதவுவதற்காகத்தான். இன்று தேசத்தில் 1.25 லட்சத்திற்கு மேல் சேவா திட்டங்கள் அரசு உதவி எதுவுமின்றி நடந்து வருகிறது. வனவாசி கல்யாண் ஆசிரமம் மூலம் மலைவாழ் மக்களுக்கு RSS உதவி புரிகிறது. 70,000 ஓராசிரியர் பள்ளிகளை மலைவாழ் மக்களுக்காக RSS நடத்துகிறது. கல்வித்துறையில் மாற்றம் கொண்டு வர வித்யா பாரதி துவங்கப்பட்டது. இன்று 25,000க்கு மேற்பட்ட பள்ளிகள் நடத்தப்படுகிறது. குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வி பண்பாட்டுடன் சேர்த்து மாணவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. வித்யா பாரதி பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்கள் தேசத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடுகின்றனர். பெண்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் என்று எல்லா துறையிலும் RSS பணியாற்றுகிறது. நாட்டின் மிகப்பெரிய தொழிற்சங்கம் சங்கத்துடையதுதான்.
தொழிலாளிகளே ஒன்றிணையுங்கள் என்று கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன. ஆனால் தொழிலாளர்கள் உலகை ஒன்றிணைக்கிறார்கள் என்கிறது RSS தொழிற்சங்கம். சமூகத்தில் தங்களுக்கான செல்வாக்கு குறித்து கவலைப்படாமல் ஆத்ம சமர்ப்பணத்துடன் சங்க தொண்டர்கள் நூறாண்டுகளாக தேச நன்மைக்காக பணியாற்றி வருகிறார்கள். சங்கம் என்ற புனித அமைப்பிலிருந்துதான் எனக்கு வாழ்வின் பெருமைகளை கற்க முடிந்தது. இதை நான் ஆசீர்வாதமாக கருதுகிறேன். சங்கம் மூலம்தான் வாழ்க்கைக்கு லட்சியம் உண்டு என்று உணர்ந்தேன். அத்துடன் சன்னியாசிகளுடனான வாழ்க்கை ஆன்மீகத்தின் அடிப்படையை கற்றுக் கொடுத்தது. என்னை இன்று நானாக உருவாக்கியதில் RSS அமைப்புக்கு பெரிய பங்கு உள்ளது என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். RSS Rashtriya Swayamsevak சங்கமானது சமுதாயத்தில் மக்கள் மத்தியில் எப்படி மாற்றத்தை கொண்டு வந்து தேசபக்தியை உருவாக்குகிறது என்பது பாரத பிரதமரின் வார்த்தைகளின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். தொடர்வோம். ungal hireesh.